அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். வியட்நாமை தாக்கிய விபா புயல் 80,000 பேர் அவசரமாக வெளியேற்றம். வியட்நாமின் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் விபா புயல் நேற்றைய தினம் கரையை கடந்துள்ளது. இதன் காரணமாக 80,000க்கும் மேற்பட்டோர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். வியட்நாமில் விபா புயல் நேற்றைய தினம் காலை 10 மணியளவில் கரையை கடந்துள்ளது. இதன் காரணமாக 80,000க்கும் மேற்பட்ட மக்கள் தங்குமிட முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். விபா புயல் ஒரே இரவில் பலவீனமடைந்துள்ளதாகவும், இருப்பினும் கனோயின் கிழக்கே உள்ள ஹாங் ஜென் மாகாணத்தின் சில பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடுமையான புயல் காரணமாக தலைநகர் கனோயின் வீதிகள் வெறிச்சோடி காணப்பட்டது. வடக்கு வியட்நாமில் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. துறைமுக நகரான ஹைபோங் மற்றும் குவாங் நின் மாகாணத்தில் உள்ள விமான நிலையங்களும் மூடப்பட்டன. கிட்டத்தட்ட 1,50,000 ஹெக்டேர் மீன் வளர்ப்பு பண்ணைகள், 20,000க்கும் மேற்பட்ட மிதக்கும் மீன் கூண்டுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாக மாநில ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விபா புயல் கனமழை உள்நாட்டிற்குள் நகர்வதால் கன வெள்ளம் ஏற்படும் அபாயம் உள்ளதாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மேலும் பிலிப்பைன்ஸில் வெள்ளம் நிலச்சரிவுகள் ஏற்பட்டதால் 80,000க்கும் மேற்பட்டோர் அவசரகால முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக தலைநகர் மற்றும் 10 மாகாணங்களில் உள்ள பெரும்பாலான அரசு அலுவலகங்கள், பள்ளிகள் மூடப்பட்டுள்ளது. விபா புயலுக்கு இதுவரை 3 பேர் உயிரிழந்துள்ளார்கள். தாழ்வான இடங்களில் வெள்ள நீர் புகுந்துள்ளதால் தண்ணீரில் மூழ்கிய கிராமங்களில் உள்ளவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாக கூறப்படுகின்றது. டெல்லி விமான நிலையத்தில் தரையிறங்கிய விமானத்தில் தீப்பற்றியதால் நூலிழையில் தப்பிய பயணிகள். டெல்லி இந்திரா காந்தி விமான நிலையத்தில் தரையிறங்கிய ஏர் இந்தியா விமானத்தில் திடீரென தீப்பற்றிய நிலையில் பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஹாங்காங்கிலிருந்து டெல்லிக்கு ஏர் இந்திய நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் புறப்பட்டு வந்தது. டெல்லி விமான நிலையத்தில் விமானம் பத்திரமாக தரையிறங்கிய நிலையில் சிறிது நேரத்திலேயே துணை மின்னலகு தீப்பிடித்தது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. விமானத்தில் சில சேதங்கள் ஏற்பட்ட போதிலும் பயணிகள் மற்றும் பணியாளர்கள் விமானத்திலிருந்து பாதுகாப்பாக இறங்கினர். மேலும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த சம்பவம் குறித்து ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு முறையாக தகவல் தெரிவிக்கப்பட்டது என ஏர் இந்தியா விமான நிறுவன செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். விமானத்தில் தீ அணைக்கப்பட்டதை டெல்லி விமான நிலைய அதிகாரிகள் உறுதி செய்தனர். விமானம் தரையிறங்கிய பின்னர் தீ விபத்து ஏற்பட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. அண்மை காலமாக விமானங்களில் தொடர்ந்து தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டு வருவது பயணிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
காசாவில் உணவிற்காக காத்திருந்த சுமார் 1000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தால் கொடூரமாக கொல்லப்பட்டுள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. மே மாதத்தின் முடிவில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் ஆதரவுடன் தொடங்கப்பட்ட காசா அறக்கட்டளை உதவி திட்டத்தில் உணவுப் பொருட்களை பெற முயற்சித்த போது இஸ்ரேலிய படைகளால் 1000க்கும் அதிகமான பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக ஐநா அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. ஜூலை 22 நிலவரப்படி உணவு பெற்றுக்கொள்ள முயற்சித்த போது உணவை பெறுவதற்காக வரிசையில் நின்ற மக்கள் 1054 பேர் இஸ்ரேலிய அரசு படைகளால் திட்டமிட்டு கொல்லப்பட்டுள்ளார்கள். இவர்களில் 766 பேர் காசா மனிதாபிமான நிலையங்களின் அருகிலும், 288 பேர் ஐநா மற்றும் பிற மனிதாபிமான அமைப்புகளிலும் உதவி கூட்டங்கள் அருகிலும் கொல்லப்பட்டதாக ஐநா மனித உரிமைகள் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இவர்கள் அனைவரும் இஸ்ரேலிய இராணுவத்தினால் சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் எனவும் கூறப்பட்டுள்ளது. அண்மை தாக்குதல்களில் மட்டும் 43 பாலஸ்தீனர்கள் உணவுதவி மையங்களில் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் 10 பேர் உதவி பெற முயற்சித்தவர்கள் எனவும் இஸ்ரேலிய இராணுவம் டெய்லு எல் பலாப் நகரத்தின் தெற்கு பகுதியில் முதல் முறையாக நுழைந்ததன் பின்னர் தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருப்பதாக கூறியுள்ளது. இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற மனிதாபிமானமற்ற கொடூரமான நடவடிக்கையை உடன் நிறுத்தி காசாவில் உடனடியாக போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துமாறு 25க்கும் மேற்பட்ட உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு கூட்டாக கோரிக்கை முன்வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அணுசக்தி திட்டத்தை தொடர்ந்து செயற்படுத்துவோம், ஈரான் திட்டவட்டம். ஈரான் ஒருபோதும் அணு ஆயுதங்களை நாடாதென்று அந்நாட்டு வெளியுறவுத்துறை மந்திரி அப்பாஸ் அரக்ஷி குறிப்பிட்டுள்ளார். அணு ஆயுதத்தை ஈரான் தயாரிப்பதாக கூறி அந்நாடு மீது இஸ்ரேல் கடந்த மாதம் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது. மேலும் இஸ்ரேலுக்கு ஈரானின் 3 முக்கிய அணுமின் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அதன் பின்னர் இஸ்ரேல் ஈரானிடையே 12 நாள் போர் தீவிரமாக நடைபெற்ற பின்னர் போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இதற்கிடையே அணுசக்தி திட்டத்தை ஈரான் கைவிட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. அணுசக்தி திட்டத்தை மீண்டும் தொடங்கினால் தாக்குதல் நடத்துவோம் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். இந்நிலையில் அணுசக்தி திட்டத்தை நாம் ஒருபோதும் கைவிட மாட்டோம், தொடர்ந்தும் செயல்படுத்துவோம் என ஈரான் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்துள்ளது. இது தொடர்பாக ஈரான் வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அரக்ஷி அளித்த பேட்டியில், அணுசக்தி திட்டம் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. ஏனென்றால் தாக்குதலில் தீவிரமான சேதங்கள் ஏற்பட்டதால் தற்காலிகமாகவே நிறுத்தியுள்ளோம். ஆனால் இந்த திட்டம் எங்களது சொந்த விஞ்ஞானிகளின் சாதனை என்பதால் அணுசக்தி செறிவூட்டலை நாங்கள் கைவிட முடியாது. செறிவூட்டல் என்பது தேசிய பெருமைக்குரிய விடயம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதனால் எத்தனை அழுத்தங்கள் வந்தாலும் நாங்கள் இதனை செயற்படுத்துவோம். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கின்றோம். ஆனால் அவை தற்போதைக்கு நேரடி பேச்சுவார்த்தைகளாக இருக்காது. எங்கள் அணுசக்தி திட்டத்திற்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு உள்ளது. நாங்கள் கடந்த காலத்தில் அதை ஒரு முறை செய்துள்ளோம். மீண்டும் அதை செய்ய நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
ஈரான் அணுசக்தி திட்டம் அமைதியானது, அது எப்போதும் அமைதியாக இருக்கும் என்பதை நிரூபிக்க எந்த நடவடிக்கையும் எடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஒருபோதும் ஈரான் அணு ஆயுதங்களை நாடாது, அதற்கு அவர்கள் தங்கள் தடைகளை நீக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க சுற்றுலாவை முற்றாக புறக்கணிக்கும் கனடியர்கள், அமெரிக்க தூதர் விமர்சனம். கனடாவை மோசமாக நடத்தி வரும் ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்க அமெரிக்க சுற்றுலாத்துறையை முற்றாக தவிர்த்து வருகின்றார்கள் கனடியர்கள். இதுகுறித்து கனடாவுக்கான அமெரிக்க தூதரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த கனடாவுக்கான அமெரிக்க தூதர் பீட்டர் கிக்ஸை, ட்ரம்பும் அவரது குழுவினர் சிலரும் கனடியர்களை இழிவாக நடந்து கொள்வதாகவும் அவர்களுடன் பழகுவது விரும்பத்தகாததென்றும் கூறியுள்ளதாக தெரிவித்தார். இந்நிலையில் பிரிட்டிஷ் கொலம்பியா பிரீமியரான டேவிட் எம்பி கனடிய மக்கள் அமெரிக்காவை இன்னமும் அதிகமாக புறக்கணிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவை நாம் புறக்கணிக்கும் முயற்சிகள் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது தெளிவாக தெரிகின்றது என கூறியுள்ள டேவிட், நான் என் சக கனடியர்களிடம் கூறுவது என்னவென்றால், ட்ரம்பினுடைய எதேச்சதிகார ஆணவத்திற்கு முடிவு கட்ட கனடியர்கள் அமெரிக்க தயாரிப்புகளை புறக்கணித்து கனடிய தயாரிப்புகளை வாங்குங்கள், கனடாவுக்குள்ளேயே சுற்றுலா செல்லுங்கள். எங்கள் வேலைகள், எங்கள் பொருளாதாரம் மற்றும் எங்கள் இறையாண்மைக்கு தாக்குவதை பார்த்து கொண்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். நாங்கள் உறுதியுடன் ஒன்றாக நிற்போம். ட்ரம்புக்கு தக்க பாடம் புகட்டுவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். MiG-21 போர் விமானங்களை மொத்தமாக கைகழுவும் இந்திய விமானப்படை. இந்தியாவின் முதல் சூப்பர்சோனிக் போர் விமானங்களான MiG-21 ரக விமானங்களை மொத்தமாக கைவிட இந்தியா முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெளிவரும் தகவலின் அடிப்படையில் செப்டம்பர் 19 அன்று சண்டிகார் விமானப்படை தளத்தில் ஒரு பிரமாண்டமான பிரியாவிடை விழா நடைபெறும் என்று கூறப்படுகின்றது. கடைசியாக செயல்பாட்டில் இருந்த MiG-21 விமானங்கள் பாந்தர்ஸ் என்று அழைக்கப்படும் 23வது படைப்பிரிவை சேர்ந்தவை. 1963ஆம் ஆண்டு அவை விமானப்படையில் சேர்க்கப்பட்டதிலிருந்து அனைத்து முக்கிய இந்திய இராணுவ நடவடிக்கைகளும் MiG-21 ரக விமானங்கள் முக்கிய பங்கு வகித்தன. 1965 மற்றும் 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தானுடனான போர்கள் முதல் 1999இல் கார்கில் போர் மற்றும் 2019இல் பாலக்கோட் தாக்குதல்கள் வரை MiG-21 விமானங்களே இந்திய வான்படையின் முக்கிய விமானங்களாக இருந்தன. புகழ்பெற்ற வரலாற்றை கொண்டிருந்தாலும் MiG-21 விமானங்களும் விவாதங்களில் சிக்கியுள்ளது. பல ஆண்டுகளாக அடிக்கடி ஏற்படும் விபத்துக்கள் MiG-21 ரக விமானங்களுக்கு பறக்கும் சவப்பெட்டி என்ற துரதிருஷ்டவசமான புனை பெயரை பெற்றுத் தந்துள்ளது. இருப்பினும் இந்தியாவின் விமான சக்தியை வடிவமைப்பதில் அவற்றின் முக்கியத்துவத்தை மறக்க முடியாதென இந்திய இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். இந்தியா 850க்கும் மேற்பட்ட MiG-21 விமானங்களை இயக்கியுள்ளது. இதன் மூலம் உலகில் மிகப்பெரிய MiG-21 விமான குழுவாக இந்தியா திகழ்கின்றது. சுமார் 600 MiG-21 விமானங்கள் இந்தியாவில் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் நிறுவனத்தால் கட்டமைக்கப்பட்டன. சோவியத் ரஷ்யா மற்றும் இந்திய கூட்டணியால் இந்த விமானங்கள் உருவாக்கப்பட்டது.
1955 முதல் மொத்தம் 11,496 MiG-21 விமானங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதில் 840 விமானங்கள் இந்தியா தரப்பிலும் 10,645 MiG-1 விமானங்கள் சோவியத் ரஷ்யாவாலும் கட்டமைக்கப்பட்டுள்ளது. 4 கண்டங்களில் சுமார் 60 நாடுகள் MiG-21 விமானங்களை இயக்குவதாகவும், மேலும் 21 தனது முதல் விமான பயணத்திற்கு 7 தசாப்தங்களுக்கு பின்னரும் பல நாடுகளுக்கு சேவை செய்வதாக MiG-21 நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இருந்தபோதிலும் தற்போது MiG-21 விமானங்களில் ஏற்பட்ட குறைபாடு காரணமாக அவற்றை முற்றாக விமானப்படையிலிருந்து விலக்க இந்திய இராணுவம் முடிவு செய்துள்ளது. 1600 இஸ்ரேலிய பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்ற கிரவுன் ஐரிஸ் என்ற பயணக்கப்பல் கிரேக்கத்தின் கிரேசிஸ் நிறுத்தப்படுவதை எதிர்த்து பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இனப்படுகொலை செய்யும் நாடான இஸ்ரேலின் கப்பலை இங்கு நிறுத்த முடியாது என்று தெரிவித்து மக்கள் மிக பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஒரு கட்டத்தில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்கள் கைமுட்டிகளை உயர்த்தி இஸ்ரேலுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி மிகப்பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் இஸ்ரேலிய பயணிகளும் கொடிகள் மற்றும் பாடலுடன் அவர்களுக்கு பதிலளிக்க முற்பட்டார்கள். இருந்தாலும் பாலஸ்தீன ஆதரவாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்ததால் அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. பயணிகள் கப்பல் கடலில் சிக்கி தவித்தது. இதையடுத்து இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் கிதியோன் தலையிட்ட பின்னர் மனோ கடல்சார் கப்பல் மேலும் மோதலை தவிர்த்து கிரேக்கம் பகுதியிலிருந்து சைப்ரஸுக்கு அவசரமாக திருப்பிவிடப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் அரசாங்கம் தொடர்ச்சியாக இனப்படுகொலையில் ஈடுபட்டு வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய கப்பல்கள் தங்களுடைய நாட்டு துறைமுகங்களில் நிறுத்தி வைக்கக்கூடாது என பல நாடுகளிலும் மனிதநேய அமைப்புகள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.